அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் மேட்டூர் பக்கத்தில் குளத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கோம். நம்ம இப்போ இருக்கிற கம்பெனி பேர் வந்து ஆதிரா ஆர்கானிக் உரங்கள், அதாவது ஆதிரா ஆர்கானிக் மேன்யூர் அப்படிங்கிற கம்பெனியில் வந்திருக்கோம். அந்த கம்பெனியோட ப்ரொப்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் லைலேஷ் சார் நம்ம கூட தான் இருக்கார். நம்ம இப்போ இங்கே என்னென்ன மிஷின்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹேமர் மில் ஃபுல் செட்டப் வந்து கொடுத்துருக்கோங்க. இது எதுக்காண்டி இந்த செட்டப் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இவங்க வந்து ஆர்கானிக் மேன்யூர் பண்ணுறாங்க. அதாவது வேப்பங்கொட்டை, ஆமணக்கு, இந்த மாதிரி நிறையா விஷயத்துலேருந்து மேன்யூர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வேப்பங்கொட்டையை பவுடர் பண்ணுறாங்க, வேப்பங்கொட்டையை க்ளீன் பண்ணி தரம் பிரித்து பவுடர் பண்ணுறாங்க. அதே மாதிரி பயோ கம்போஸு, இந்த மாதிரி நிறைய ஆர்கானிக் மேன்யூர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில் சார் சொல்லுவார்.
அண்ணா வணக்கம். இது வந்து நாங்கள் வந்து ஆதிரா ஆர்கானிக் மேன்யூர் உரங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் தான். அதாவது வேப்ப புண்ணாக்கு, பயோ கம்போஸ்ட், ஆட்டு சாணி, ஆட்டாம்புழக்கை, வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, பஞ்சகாவி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இயற்கை உரம் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆர்கானிக், அப்புறம் வந்து பியூரஸ்ட்டு, எந்த கலப்படம் எதுவும் கிடையாது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயோ கம்போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள் வச்சு பயோ கம்போஸ்ட் பண்ணி பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீம் பவுடர் வந்து சுத்தமாக மாதி இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம மிஷின் வாங்கி இது கல் மண் இதெல்லாம் ஜலிச்சு பியூர் கொட்டையை மட்டும் பவுட்ரு பண்ணி பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இண்டியா எல்லா பக்கமும் வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மண் மேக்ஸிமம் மண் எடுத்து கல் எடுத்து புண்ணாக்கு வந்து பியூராக கொடுத்துட்ருக்கோம். எந்த ஆயில் கரண்ட்டு எதுவும் எடுக்காமல் பியூராக கொடுத்துட்ருக்கோம். 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி கௌதம் சாருக்கு வந்து கால் பண்ணியிருந்தேங்க. இப்படி மிஷினரிஸ் தேவைப்படுது, ஆன்லைனில் பார்த்துருந்தேன். சரி, ரிவ்யூஸும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி, சாட்டி ஆல்ரெடி நாங்கள் வந்து மிஷினரிஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், பல்வடைசர், ஹேமர் டைப்பெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, கொஞ்சம் ஹெவியாக நல்ல ஒரு நல்ல குவாலிட்டி நல்ல பிராண்டில் போடலான்னு சொல்லிட்டு தான் சரி கௌதம் சாருக்கு கால் பண்ணியிருந்தேங்க. அப்புறம் பேசியிருந்தோம். ஒரு 2 மாதமாக டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களே ஒரு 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 லாஸ்ட் ஒரு ஃபைனல் மந்தில் வந்து கால் பண்ணி ஃபைனல் பண்ணிக்கலாம், சரி புக் பண்ணோம். சரி, மிஷினரிலாம் வந்து இப்போ தான் பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ணி இப்போ ஒரு ஒரு 1 மந்த்தாக ஓட்டிகிட்டு இருக்கோம். எவ்வளோ குவாலிட்டியாக ஒரு மிஷின் இருக்குமோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு ரிமார்க்ஸோ இல்லை டிஸ்அட்வான்டேஜோ எதுவுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மேலும் இவங்ககிட்ட வந்து நிறைய மிஷினரி எல்லாம் வாங்கணும், நாங்களும் வாங்கணும்னு சொல்ல வரேங்க.
Thank you sir.
Thank you.